தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கொழும்பிலிருந்து ஹட்டன் மற்றும் ஹட்டனிலிருந்து குறுகிய தூரத்திற்கு செல்லும் தனியார் பேருந்துகளில் அதிக கட்டணம் அறவிடுவதை கண்டறிவதற்கான மத்திய மாகாண போக்குவரத்து சேவைகள் சோதனை பிரிவின் அதிகாரிகளால் நேற்று ஞாயிற்றுக்கிழமை திடீர் சோதனை நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது. ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியிலுள்ள வட்டவளை பகுதியில் இந்த சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் அங்கீகரிக்கப்பட்ட தொகையை விட அதிகமாக கட்டணம் வசூலித்து பயணிகளை ஏற்றிச் சென்றது, நடத்துனர் உரிமம் இல்லாமல் பேருந்துகளில் பயணிப்பவர்களிடமிருந்து பணம் பெற்றது, பயணிகள் அனுமதி சீட்டு இல்லாமல் பேருந்துகளை இயக்கியது, பயணிகள் போக்குவரத்து அனுமதி சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள பாதைக்கு மாறாக வேறு பாதைகளில் பேருந்துகளை இயக்கியது ஆகிய குற்றச்சாட்டுகளுக்காக பல சாரதிகள் மற்றும் நடத்துனர்களிடமிருந்து இரண்டு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டது என மத்திய மாகாண சாலை போக்குவரத்து அதிகார சபையின் சோதனை பிரிவின் தலைமை ஆய்வாளர் P S T P Wijesinghe தெரிவித்தார். பயணிகளிடமிருந்து இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் தீபாவளி பண்டிகை முடியும் வரை இந்த சோதனை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். அத்துடன் பண்டிகை காலத்தில் தங்களது சொந்த இடங்களுக்கு செல்பவர்களிடமிருந்து தனியார் பேருந்துகள் அதிக கட்டணம் அறவிடுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.